ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Suzhal season two vortex web சீரிஸோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த வெப் சீரிஸ் அமேசான் பிரைமில் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே சீசன் ஒன்க்கு மக்கள்கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிது. பொதுவாக படங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் வெப் சீரிஸுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் தமிழில் ரிலீஸ் ஆன web series Ayali, Vadhandhi, inspector Rishi, அதுக்கப்புறம் வில்லேஜ் எல்லாமே செம்ம ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். கதிர், ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் மறுபடியும் லீட் ரோல்ஸ்ல சுழல் சீசன் டூல நடிச்சிருக்காங்க. இந்த சீசனை பத்தி புஷ்கர் காயத்ரி பேசும்போது ரெண்டு சீசனும் ஒரு பர்டிகுலர் ஃபெஸ்டிவலை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீசன் ஒன்ல சாம்பலூர்ல இருக்கிற ஒரு மலை கிராமத்துல மயான கொல்லி விழாவை பேஸ் பண்ணி தான் கதை நகரும். அதே மாதிரி தான் ரெண்டாவது சீசனுக்கு காளிப்பட்டினம்ன்ற கடற்கரை பகுதியில அஷ்டகாளி விழாவை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக அவங்க நிறைய ரிசர்ச் பண்ணி அந்த இடத்துல சொல்லப்படுற கதைகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத அங்க இருக்கிற மக்கள்கிட்டயே இன்டர்வியூ எடுத்து உருவான கதை தான் இந்த சுழல் சீசன் டூன்னு சொல்லியிருக்காங்க. அஷ்டகாளின்றது எட்டு காளிகளை குறிக்கும். இதை பேஸ் பண்ணி தான் இந்த கதையை எட்டு பொண்ணுங்களை ஒரு கிரைமோட பிரைம் சஸ்பெக்டா வச்சு கதையை நகர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். நந்தினியா நடிச்சிருக்க ஐஸ்வர்யா ஃபர்ஸ்ட் சீசன்ல கொலை பண்ணதுக்காக இப்ப ஜெயில இருக்காங்க. இவங்களோட கேஸ் எடுத்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு சக்கரையா நடிச்சிருக்க கதிர். நந்தினி ஹேண்டில் பண்ணிட்டு இருந்த கேஸுக்கு இவரு தான் வெளியில இருந்து ஹெல்ப் பண்றாரு. வக்கீல் செல்லப்பாவா நடிச்சிருக்க லால் சர்க்கரைக்கு அப்பா மாதிரி. ஸோ இந்த கேஸை இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேவரா இருக்கிற மாதிரி கொண்டு வராரு. இதுக்கப்புறமா தான் பிரச்சனைய ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஒரு பிரைவேட் காட்டேஜில் மறைமுகமா மர்மமான முறையில செல்லப்பா இறந்து கிடக்குறாரு. இதை சூசைடுன்னு எடுத்துட்டு வந்தாலும் ரொம்பவே மர்மமா இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த காட்டேஜோட எல்லா கதவுகளுமே உள்பக்கமா பூட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம மர்டர் வெப்பனும் அங்க மிஸ்ஸிங். ஃபர்ஸ்ட் எபிசோட்ல அந்த ரூம்குள்ள இருக்கிற கிளாசெட்ல ஒரு பொண்ணு ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. இவங்க தான் முதல் சஸ்பெக்டா போலீஸ் எடுத்துக்கிறாங்க. மறுபடியும் இது ரொம்பவே காம்ப்ளிகேட் ஆகுது. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த கிளாசெட்டை வெளிப்பக்கமா தான் பூட்டி வச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் எட்டு எபிசோட்ஸா ரொம்ப விறுவிறுப்பா எடுத்துட்டு போறாங்கன்னே சொல்லலாம். நிறைய சஸ்பெக்ட்ஸ் இந்த வட்டத்துக்குள்ள வராங்க. இதை யாரு பண்ணா அப்படின்றது தான் இதோட கதையா இருக்கு. ஃபர்ஸ்ட் சீசன்ல கதை சொல்ற விதம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த சீசனோட ஃபர்ஸ்ட் எபிசோட் ரொம்ப யூனிக்கா நிக்குதுன்னு சொல்லலாம். செகண்ட் எபிசோட பாத்தீங்கன்னா மெயின் கேரக்டர்ஸ்க்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப், அதுக்கப்புறம் க்ளூஸ் எல்லாமே சொல்ற விதமா இருந்தது.
அதுக்கப்புறம் வர எல்லா எபிசோட்ஸுமே பிரச்சனைகளோட சேர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடக்கிற மாதிரி ரொம்ப விறுவிறுப்பா எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த லோக்கல் இடத்துல நடக்கிற ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல், கல்ச்சுரல் ஸ்டோரியோட கனெக்ட் பண்ற விதமா கதை நகர்றதுனால ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் சீசன்ல சாம்பலூர்ல இருக்கிற செட்ஸ் எப்படி ஆடியன்ஸை கேப்சர் பண்ணிச்சோ அதே மாதிரி தான் இந்த சீசன்ல காளிப்பட்டினம்ன்ற கடற்கரை இடமும் இருக்கு. ஒவ்வொரு லொகேஷன் எல்லாமே கதைக்கு ஏத்த மாதிரி ரொம்ப சூப்பரா அமைச்சிருக்காங்க. காளிப்பட்டினம்க்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் நிறைய வேஷம் போட்டுக்கிட்டு வராங்க அஷ்டகாளி திருவிழாக்காக. இந்த விழால என்ன விசேஷம்னா எட்டு காளிகளும் ஒன்னா சேர்ந்து ஒரு அரக்கனை வதம் பண்ணுவாங்க. முதல் சீசன் மாதிரியே இந்த சீசன்லயும் ஒரு ஃபெஸ்டிவலோட சேர்ந்து வர மாதிரி கேஸை கொண்டு வராங்க. செகண்ட் எபிசோட்ல செல்லப்பாவோட கொலை நடந்ததுக்கு அப்புறமா நிறைய சஸ்பெக்ட்ஸ் இவங்களுக்கு வராங்க. அப்படியே அடுத்த சீன்ல திருவிழாக்கு வேஷம் போட்டுட்டு வரவங்கள காமிக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரா இந்த பேரலல் வெர்ஷனை விஷுவலா பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்தது. இவ்வளோ சஸ்பெக்ட்ஸ்ல யாரு உண்மையான குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக சக்கரையும் லோக்கல் இன்ஸ்பெக்டர் மூர்த்தியா நடிச்சிருக்க சரவணனும் ஒன்னா சேருறாங்க. இதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை சந்திக்கிறாங்க. அதோட நிறைய ட்விஸ்டும் வருது. அதுல ஒரு சீன் செம ஹைலைட்டா இருந்தது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சக்கரை எல்லா சஸ்பெக்ட்ஸையும் நந்தினி இருக்க ஜெயில அடைச்சு வைக்கிற மாதிரி ரெடி பண்றாரு. இது வரைக்கும் சக்கரை கிட்ட இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ணி வச்சிருந்த நந்தினி இந்த பொண்ணுங்க கிட்ட பேசி யாரு குற்றவாளின்னு கண்டுபிடிக்க பாக்குறாங்க. இந்த பிரிசன் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அதே சமயம் டென்ஷனோட இருந்ததுன்னே சொல்லலாம். லாஸ்ட் ரெண்டு எபிசோட்ஸ்ல தான் நந்தினி ஃபுல் ஃபிளட்ஜ்டா வராங்க. அது வரைக்கும் இவங்களோட ஆக்டிங் ரொம்ப சட்டிலா தான் இருந்தது. ஒரு பக்கம் அவங்களோட கில்ட்டி ஃபீலிங், இன்னொரு பக்கம் இந்த கேஸை சால்வ் பண்றதுன்னு ரெண்டு சைட்ஸுமே ரொம்ப அழகா போர்ட்ரே பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். மிஸ்ட்ரிக்கு ஏத்த மாதிரி தான் இந்த சீரீஸோட ஸ்க்ரீன் பிளே, டயலாக்ஸ், பேக்ரவுண்ட் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஒரு பக்காவான இன்ட்ரெஸ்டிங்கான வெப் சீரிஸ் தான் இது. பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.